அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் வந்து ஏலக்காயில் வேர் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி சொல்லியிருந்தோம். அதுக்குண்டான தீர்வு எப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது வேர் அழுகல், நெமட்டோடு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னி அழுகல், சர அழுகல் எல்லாத்துக்கும் ஒரே மருந்து ஜைட்டானிக் தயிர் மருந்து. இதை கொடுக்குறப்போ இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்ம சரி செய்ய முடியும். நீங்கள் கேட்கலாம், இந்த ஒரு மருந்து மட்டும் எப்படி எல்லாத்தையும் சரி செய்ய முடியும் அப்படின்னு. அதை பற்றி நம்ம விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஜைட்டானிக், கோதான், ஜிங்க்கு, சூடோ விரிடி, பேசுலோ இதெல்லாம் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோதான் அப்படிங்கிறதுல டீகம்போசிங் பூஞ்சானம், அது இல்லாமல் மைக்ரோரைஸாக இருக்குது, பொட்டாசு, ஹியூமிக்கு, சிலிக்கா ப்ளஸ் பாலிமர் பேஸ்டில் அதில் உள்ள இருக்குது. அதே மாதிரி ஜிங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா zinc mobilising bacteria, polymer, silica அது மாதிரி உள்ளே கொடுத்துருக்காங்க. இப்போ இதை கொடுக்குறப்ப எப்படி நெமட்டோடுக்கு தீர்வு, அழுகலுக்கு தீர்வாகும் அப்படின்னீங்கன்னா, இந்த மைக்ரோரைசாஸ் பார்த்தீங்கன்னா புதிய வேர்களை உருவாக்குற வேலையை மைக்ரோரைஸா பண்ணும். அடுத்தது அந்த புது வேர்களில் வந்து நெமட்டோட்ஸ் பாதிப்பு இல்லாமல் இது வந்து 60% கண்ட்ரோல் பண்ணும். அடுத்ததான் நம்ம கொடுக்கக்கூடிய பேசிலோமைசஸ் அதுவும் வந்து நெமட்டோட கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா விரிடி வந்து அழுகலை கண்ட்ரோல் பண்ணும். இந்த புது வேர்கள் வர்றப்போ அந்த பெரிய வேர்களாக இருக்கட்டும், ஜல்லி வேர்களாக இருக்கட்டும், அதில் வந்து இது பாதுகாப்பு வளைய மாதிரி படர்ந்து அந்த நெமட்டோட்ஸ் அல்லது அழுகல் உருவாக்கக்கூடிய பாக்டீரியா, நூல் புழுவுகளை வந்து இது தடுக்கும். மைக்ரோரைசஸ் வந்து மண்ணை லூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் வந்து உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி நல்லா விதமாக ஊடுருவும் தன்மை மண்ணுக்குள்ளே கொண்டுட்டு வர்றப்போ புதிய வேர்கள் உருவாகும். அதே மாதிரி மண்ணில் மக்காத எடுக்க முடியாத சத்துக்களை அந்த மைக்ரோரைஸாக கரைச்சும் கொடுக்கும். அப்போ அதிக ஜல்லி வேர் வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அதிகமான பூ பிடிக்கிறதோ அல்லது காய் பெருவெட்டு எல்லாத்துக்குமே உருவாக்க முடியும். அப்போ இந்த அழுகல் வந்து கீழேருந்து சரத்துக்கு, கொத்துக்கு, காய்க்குன்னு அடுத்தடுத்ததாக போகிறத இந்த சூடோ விரிடி இந்த இதெல்லாம் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி கீழேயும் கொடுக்குறப்போ ஒரே மருந்தாக இது வந்து மேலேயும் கீழேயும் செயல்படும். அப்போ புது வேர்கள் நல்ல விதமாக வர வர கீழே கிழங்குகள் எல்லாத்தையும் சரி செய்ய முடியும். பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கெமிக்கல் உரம் கொடுத்தா அதிகபட்சம் 2 வாரத்தில் அந்த வேர்கள் வந்து இறந்துரும். அதுவே உயிரியல் சார்ந்த இந்த மாதிரி உரங்கள் அல்லது பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் பயன்படுத்துகிறப்போ அந்த புது வேர்கள் வந்து 2 மாதம் வரைக்கும் உயிரோடு இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த வேர்களை வந்து எவ்வளோ தூரம் நம்ம பாதுகாப்பு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து மகசூலை அதிகரிக்க முடியும். அதே மாதிரி பூஞ்சானங்கள் வேர்களை உருவாக்கி அதே மாதிரி மண்ணில் இருக்கிறத எடுத்து வேர்கள் மூலியமாக செடிக்கு கொடுக்கும். ஆனால் பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி மட்டும்தான் கொடுக்கும், அது ஊடுருவும் தன்மை இல்லாதது பாக்டீரியா. அப்போது நம்ம ரெண்டுமே உள்ளே கொடுத்தாகணும். பாக்டீரியா சார்ந்ததையும் கொடுக்கணும், பூஞ்சானங்கள் சார்ந்ததையும் கொடுக்கணும். அப்போ தான் வந்து வேருக்குள்ளே எடுத்துக்கிட்டு போகிறது ஒன்று, அதை எடுத்து கரைச்சி கொடுக்கறது ஒன்று, ஊடுருவி கொடுக்கறது ஒன்று அப்படின்னு பல வேலைகளை வந்து இந்த பூஞ்சானங்களும் பாக்டீரியாக்களும் செய்யும். இப்போ இது வந்து மழை காலங்களில் நம்ம கொடுக்குறப்போ அந்த கெட்ட நுண்ணுயிர்கள்லேருந்து செடிகளை பாதுகாக்கிற வேலைகளை இந்த நல்ல நுண்ணுயிர்கள் பாக்டீரியா பூஞ்சானங்கள் வந்து பாதுகாக்கும். அதே மாதிரி இப்போ வெய்ய காலம் வருது, அப்போ நமக்கு தண்ணி பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலையும் ரசாயன உரங்களை பயன்படுத்த முடியாது. இப்போ இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் நம்ம நுண்ணுயிர்கள் அல்லது நுண்ணுயிர் சார்ந்த உரங்கள் உள்ளே கொடுக்குறப்போ ஈரப்பதத்தையும் தக்க வச்சுக்கும். அதே மாதிரி இது நல்ல ஒரு நெட்வொர்க், ஒரு பெரிய படலத்தை உருவாக்கி தேவையான சத்துக்கள் நீர் அதிகமாக பிடிச்சி நிறுத்தும். இப்போ நீங்கள் 2 தண்ணி பயன்படுத்துகிற இடத்துல ஒரு தண்ணி கொடுத்தாலே போதுமானது. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த உயிரியல் உரங்களை பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மண் வளம் அதிகரிக்கும், அதிக மகசூல் எடுக்க முடியும். இந்த பிரச்சனைகள்லேருந்து 90% 90% நமக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும்.
அடுத்ததாக இதுக்குள்ளேயே உரங்களும் இருக்குது. பொட்டாசு, கார்பன் கொடுக்கக்கூடிய ஹியூமிக்கு எல்லாமே இதுலேயே இருக்கிறதுனால, அது இல்லாமல் நம்ம மண்ணுலேயும் அங்கே இருக்கிறத எடுத்து கொடுக்கறதுனால வேறு உரங்கள் தேவைப்படாது. நீங்கள் பல பேர் வந்து இது கொடுத்தா போட்டு போதுமா அப்படிங்கிறப்போ இது போதுமானது. நீங்கள் மாதம் மாதம் இதை வந்து நம்ம பயன்படுத்தி ஆகணும். இல்லை நீங்கள் கெமிக்கல் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கெமிக்கலோட அளவை குறைச்சி பயன்படுத்துங்க. இல்லை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறப்போ மறுபடியும் அந்த வேறு சார்ந்த பிரச்சனைகள், அழுகல்கள் வந்து உருவாகும். நன்றி, வணக்கம்.